இன்றைக்கி என்ன வசனம் கேட்டிருக்காங்கன்னா, மத்தேயு பதிமூணாம் அதிகாரம் ஐம்பத்தஞ்சு வசனம் கேட்டிருக்காங்க. என்ன இருக்குன்னு பார்ப்போமா? நான் வாசிக்கேன். இவன் தச்சனுடைய குமாரன் அல்லவா? இவன் தாய் மரியாள் என்பவள் அல்லவா? யாக்கோபு, யோசேப்பு, சீமோன், யூதா என்பவர்கள் இவனுக்கு சகோதரன் அல்லவா? எப்படியா ஆண்டவரை பற்றி சொல்கிறாங்க. இவன் தச்சனோட பையன் தானே, இவன் அம்மா அவ தானே, இவங்க அப்பா இவங்க தம்பிகள்லாம் இவங்க தானேன்னு அவங்கள ஆண்டவரை பார்த்து சொல்கிறார். ஆண்டவரோட ஊரில் போய், அவர் பிறந்த ஊரில் போய், அவர் பிறந்து வளர்ந்த ஊரில் போய் அவர் பிரசங்கம் பண்ண போகிறார். அப்போ சொல்கிறாங்க, இவன் இவன் தானே, இவன் ஏன் இப்படி வந்து பேசிகிட்டு இருக்கான்? இது அவருக்கு மட்டும் இல்லை, இப்போ இருக்கிற யாருனாலும் ஒருத்தர் ஊழியத்துக்கு போனாங்கன்னா அவங்க சொந்த ஊரில் போய் இப்படி தான் நடக்கணும்னு ஆண்டவர் சொல்லிட்டார். ஊர்லேயும் வீட்லேயும் தவிர மிச்ச இடத்துல கடன் கிடைக்கும்னு தான் சொல்கிறார். ஊர்லேயும் வீட்லேயும் கடன் கிடைக்காதுன்ட்டார். அங்கே யாரும் உங்களை கண்டுக்கிட மாட்டாங்க, யாரும் உங்களை இதுதான் தரக்குறைவாக தான் பேசுவாங்கன்னு சொல்லிட்டார். அதனால அவருக்கே அந்த நிலைமை தான். அவரே அதான் சொல்கிறாங்க, இவன் இவரோட இவனோட பையன் தானே, இவன் அம்மா இவன் தானே, இவன் தம்பி தான் இவங்க தானேன்னுலாம் சொல்கிறாங்க. அப்படின்னா நம்ம என்ன இதெல்லாம் பற்றி கண்டுக்கிட தேவையில்லை. யார் ஊழியம் பண்ணாலும், யார் ஆண்டவரை பற்றி சொன்னாலும் இவன் தானே அவன் தானே, நம்ம முன்னாடி இருக்கிற வாழ்க்கை நான் ஆண்டவருக்கு தெரியும். ஆண்டவர் நம்மளை ஏற்றுக்கிட்டார், ஆண்டவர் நம்மளை எப்படி வச்சிருக்காரு உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும். நம்ம வாழ்க்கை எப்படி வச்சிருக்காரு நமக்கு தெரியும். அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? அவர் சொல்கிறத நம்ம செஞ்சால் போதும், அடுத்தவங்க சொல்கிறத கேட்க தேவையில்லை. ஆண்டவர் நம்மகிட்ட என்ன சொல்கிறாரோ, இதை செய் இதை செய்யின்னு சொன்னார்னா அதை மட்டும் நம்ம செஞ்சால் போதும். மிச்சம் எவன் சொன்னாலும் ஒரு இதுவும் நம்மளை ஒன்றும் செய்ய போகிறதில்ல. ஆண்டவரோட வார்த்தையை நம்ம கேட்டு கடைபிடிச்சி நடந்தால் போதும். இதுதான் அந்த வசனத்தில் சொல்லியிருக்காரு. உனக்கு இங்கே இப்படி தான் நடக்கும், ஆனாலும் வெளியே ஒன்று இடத்துல நல்லபடியாக வைக்கங்கிறார். இதேமாதிரி பைபிளில் வசனம் எதுவும் புரியலை, அர்த்தம் புரியலை, இதை வச்சு உங்கள் சாட்சிகளை சொல்லணும், இல்லைன்னா உங்களுக்கு எதுவும் ஜெபம் பண்ண வேண்டியது இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். ஆண்டவர் கிருபையில அதுக்காக உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஆமீன்.